Welcome to C2 Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இப்போ நாங்கள் ஜூஸ் கடை வச்சுருக்கோம். காலையில் போடுற ஜூஸ் எல்லாமே எதுவுமே தாளிக்க மாட்டோம், அப்படி ஃப்ரெஷ்ஷாக செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அந்த ஜூஸ் கடைக்கு நம்ம காயெல்லாம் வாங்கிட்டு வரோம்ல, அந்த காயில் கொஞ்சம் கொஞ்சம் மிஞ்சுது பாருங்கள். இப்போ அதை வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு 4 பேராக 5 பேராக இருக்கவங்களுக்கு சூப்பராக போட்டு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஸ்ட்ரென்த்து ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், இதில் என்னென்ன கலந்துருக்குன்னா பூசணிக்காய், வாழைத்தண்டு, சொரக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, அப்புறம் வெங்காயம், தக்காளி. அதில் பாருங்கள் பூண்டு இருக்குது பாருங்கள், பூண்டு இதோ பூண்டு தேவையான அளவு பூண்டு, ஒரு 5 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லா காயமும் இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அரிஞ்சிட்டு அது கொஞ்சம் போல் ஒரு கையை துவரம்பருப்பு அதோட போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம குக்கரில் வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டேன், பூண்டும் போட்டேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சும்மா ஒரு தக்காளி போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்கள், சூப்பராக இருக்கா? அதோட இந்த காயெல்லாம் சேர்த்து நம்ம போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு எல்லா காயும் போட்டுட்டு தேவையான அளவு பொங்கி ஊற்றாத அளவுக்கு தண்ணி வச்சு அதை நம்ம இப்போ குக்கரில் வேக வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வேக வச்சுருவோம். கொலைய தாளிச்சு விடுறதுக்கு முன்னால் சூப்பை வடிகட்டிட்டு தான் தாளிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எல்லாத்தையும் அள்ளி போட்டு குக்கரில் வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நல்ல ஸ்ட்ரென்த்து, நல்லா ஏஜ் ஆனவங்களும் இந்த மாதிரி டெய்லி வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்து ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Vegetable soup friends. இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் குக்கரில் போட்டேன். இது சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா நல்ல அயன் சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாழைத்தண்டு நல்லா நமக்கு யூரின் ப்ராப்ளம் இருக்காது, நல்லா நீர் இறங்கும். சொரக்காயும் அதே மாதிரி தான், வயிற்றுக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இன்னும் உங்களுக்கு கேரட்டு, இன்னும் என்னென்ன பட்டாணி, இதெல்லாம் என்னென்ன காய்கறிகள் கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்களுக்கு இவ்வளோ இருக்குது, இது போதும் ஃப்ரெண்ட்ஸ் 4 பேருக்கு. அதனால முள்ளங்கியும் சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வாசமாக இருக்கும் இந்த சூப்பு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டினியூவாக வச்சு ஒரு 48 நாள் தொடர்ந்து குடித்தா கால்கை வலி நல்ல எல்லாத்தையுமே கேட்டுரும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நாங்கள் காலையில் ஜூஸுக்கு சூப்புக்கு வாங்குறதுல மிச்சம் கொஞ்சம் கொஞ்சம் மிஞ்சும் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் எடுத்து வச்சிருந்து இந்த மாதிரி போட்டுருவோம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம குக்கரில் வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வயசானவங்க நல்லா இதை சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் வச்சாச்சு. சவுண்டு வரட்டும். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குக்கரில் 5-6 சவுண்டு வெஜிடபிள்ஸ்லாம் குழையிற மாதிரி வச்சாச்சு. அதை வைக்கும்போதே நம்ம குக்கர் வைக்கும்போதே லைட்டாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம தாளிச்சிருவோம். இப்போ நம்ம என்னென்ன போட்டு தாளிக்க போகிறோம்னா பட்டை, கிராம்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சுருக்கேன் பாருங்கள், கருவேப்பிலை, சோம்பு, சீரகம், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு தாளித்து விட்டதுக்கப்புறம் பெப்பர் தூள் இதோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு பெப்பர் போட்டுட்டு அதோட நமக்கு தேவையான அளவு சால்ட்டும் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தாளிப்போம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் வடிகட்டியாச்சு. இப்போ சூப்பில் எல்லா சத்தும் இறங்கிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் விட்டாச்சு. ஆனால் எண்ணெய் வந்து கொஞ்சமாக விட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்புக்கு ரொம்ப எண்ணெய் சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் அதில் போட்டுருவோம். கருவேப்பிலையும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்கள், வடிகட்டின சூப்பு வந்துருச்சு. இதையும் நம்ம அதோட ஊற்றிட்டு இதை பாருங்கள், கருவேப்பிலையெல்லாம் வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம சூப்பு அதோட ஊற்றிடுவோம். நம்ம தேவையான அளவு பெப்பரும் உப்பும் போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தாளிச்சு விட்டு கொதிக்க விட்டாச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சத்துள்ள வெஜிடபிள் சூப்ஸ் ரெடி. இது டெய்லி நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.